வணக்கம் நண்பர்களே. நிறைய பேருக்கு சென்னை மாநகராட்சியால் அறிமுகப்படுத்தியுள்ள அழைத்தால் இணைப்பு அப்படிங்கிற திட்டத்தை பற்றி தெரியாமல் இருக்குது. அது குறித்த பதிவு தான் இது. ஏன்னா நாம் அதுக்கான விண்ணப்பம் செஞ்சு அந்த இணைப்பை பெறுவதற்காக அந்த அப்ளிகேஷன்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த கழிவு நீருங்கிறது வீட்டில் எங்கேயாவது ஒரு அடைப்பு ஏற்பட்டுருச்சுன்னா அதை நீக்கிறதே ஒரு பெரும்பாடாக இருக்குது இல்லையா? இனிமேல் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. ஏனென்றால் அந்த கழிவு நீர் இல்லையா, பாத்ரூம்லேருந்து, ஃப்ளஷ் டேங்க்லேருந்து, வாஷ் பேஷன்லேருந்து அப்படின்னு வெளியேற்றக்கூடிய அந்த அன் அன்யூஸ்டு வாட்டர் இல்லையா, அதை வந்து தனியாக இணைப்பாக இணை இணைப்பு குழாய் மூலம் கொண்டு வந்து ஒரு சேம்பரில் அதை தேங்க வைத்து அதை வந்து பொதுவாக இருக்கிற அந்த ரோட்டில் இருக்கிற சாலையில் உள்ள பொதுவான கழிவு நீர் குழாயோட இணைக்க போகிறாங்க இணைக்க போகிறாங்க. அதுக்கு நாம் செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, அந்த அவங்க கொடுக்குற வந்து அந்த அப்ளிகேஷன் அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அதுக்கான ஃபார்மெட்டு. இல்லைன்னா ஏஇ கிட்ட கேட்டிருந்தாலும் அந்த ஏரியா இன்ஜினியர்கிட்ட கேட்டாலும் அவங்க அந்த ஃபார்மை கொடுப்பாங்க. அதை நம்ம ஃபில்அப் பண்ணிவிட்டு அவங்க வந்து நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. கூப்பிடும் பொழுது வந்து வீட்டை இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கான சார்ஜஸ் என்ன ஆகும்னு கணக்கிட்டு சொல்லுவாங்க. அதுக்கான டிடியை எடுத்து அதனோட இணைச்சு அந்த விண்ணப்பத்தோட இணைத்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டா அவங்க ஒரு தேதி சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நாம் அந்த கழிவு நீருக்கான குழாய்கள் எல்லாம் வந்து போகிற போயிட்டு அந்த நம்மளோட வீட்டோட எல்லை, அந்த சாலையோட ஆரம்பிக்கிற இடம், அந்த இடத்துல ஒரு சேம்பர் கட்டிட்டு கட்டுறது கட்டிட்டோன்னா அவங்க அடுத்து வந்து அதை இணைக்கிறதுக்கான வேலைகளை செய்வாங்க. அந்த சேம்பர் கட்டுறதுக்கான இதை கூட இந்த ஏஇட்ட சொன்னால் அவங்களே அதுக்கான ஆட்களெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் ரெயின் வாட்டர் ஃப ஹார்வெஸ்டிங் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸை நம்ம பண்ணி வச்சுருக்கணும் அப்படிங்கிறது. வாங்க நம்ம இந்த ஃபார்ம் எப்படி இருக்குது, ஃபார்மை பற்றி ஃபார்மை கொஞ்சம் காட்டுறேன், அது பார்க்கலாம். இதுதாங்க அந்த ஃபார்மு. பார்த்திங்கன்னா தெரியும், அது இதனோட ஒரு ரெக்வசிஷன் இருக்கிறது. ப்ளஸ் இது வந்து இந்த கால்குலேஷன் ஷீட்டு, இதில் என்னென்னலாம் நமக்கு தேவை அப்படிங்கிறத பொறுத்து நம்ம டிக் பண்ணிக்கிறணும். ப்ளஸ் அது ஒரு க டிக்ளரேஷன் மாதிரி, நம்ம வந்து எந்த அரியர்ஸும் வச்சுக்கல, அந்த அரியர்ஸ்லாம் நான் கட்டிட்டேன், வாட்டர் சார்ஜஸ் எதுவும் பெண்டிங்கில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு டிக்ளரேஷனு. ப்ளஸ் இந்த மெஷர்மெண்ட்ஸை பொறுத்துன்னு அதுக்கு அதை டீட்டெயில்ஸ் எழுதி கொடுக்கணும். ப்ளஸ் இந்த கோடிங் ஷீட்டு. இதில் முக்கியமாக ஒரு நோட்ரி பப்ளிக்கோட கையெழுத்து இண்டெம்னிட்டி பாண்ட் ஒன்று ரெடி பண்ணி கொடுக்கணுங்க. இண்டெம்னிட்டி பாண்டு அதில் வந்து நம்ம இந்த டாக்குமெண்ட்டை வந்து வேறு எதுக்கும் எந்த ஃபோரத்துலேயும் நம்ம நம்ம சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டை யூஸ் பண்ணிக்கக்கூடாது. ப்ளஸ் ஏதாவது வயலேஷன் இருக்குன்னு தெரிய வரும்பொழுது இந்த கனெக்ஷனையும் இந்த கனெக்ஷனுக்கு உண்டான சார்ஜஸ் நம்ம பே பண்ணோம்ல, அதெல்லாம் ஃபோர்ஃபிட் பண்ணிக்கிறோம் அப்படிங்க அதை வந்து நம்ம விட்டு விட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. ப்ளஸ் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ், எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷனை கூட நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறோம். யூஸ்வலாக பேசிக் கம்யூனிட்டிஸை கனெக்ட் பண்ண டிஸ்கனெக்ட் பண்ணக்கூடாதுன்னு ரூல்ஸே இருக்குது. பட் இந்த அண்டர்டேக்கிங்கில் அந்த மாதிரி கேட்குறாங்க. நம்ம லா அபைடிங் சிட்டிசன் தானே, அதனால் நம்ம அது போகிற பண்ண போகிறது இல்லை. அதனால் இப்படி எழுதி கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஃபில்அப் பண்ணிவிட்டு நோட்டரி டாட்டஸ் வாங்கி நம்ம அந்த டாக்குமெண்ட்ஸை, டேக்ஸை லேட்டஸ்ட்டாக பே பண்ண டேக்ஸ் ரிசிப்டையும் சேர்த்து வச்சு நம்ம கொடுக்கும் பொழுது கொடுக்கும் பொழுது அதுக்கான இணைப்பை அவர்கள் செஞ்சு தருவாங்க. அந்த கழிவு நீர் இணைப்பு நம்ம தனியாக பெறும் பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், கழிவு நீர் எங்கேயாவது அடைப்பு ஏற்பட்டிருந்தாலும் என்ன பண்ணணுமோ அப்படிங்கிற பிரச்சனை எதுவும் இருக்காது. ஈஸியாக அதை அகற்றலாம். தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத கஷ்டத்துலேருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.